மெலட்டூர் சித்தி புத்தி தெட்சணாமூர்த்தி விநாயகர் கோவில் தேரோட்டம் ஏராளமான பெண்கள் வடம் பிடித்து தேரை இழுத்து சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சித்தி புத்தி தெட்சணாமூர்த்தி விநாயகர் கோவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெற்ற 10 நாள் பிரம்மோற்சவத்தில் 9ஆம் நாள் நிகழ்ச்சியாக திருத்தேரோட்டம் நடைபெற்றது. சுவாமி தட்சணாமூர்த்தி விசேஷ அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருத்தேரை ஏராளமான பெண்கள் வடம் பிடித்து முக்கிய வீதிகள் வழியாக இழுத்து சென்றனர். மாலை கும்பகோணம் முருகன் மற்றும் கோபி குழுவினர் வழங்கும் விநாயகர் மகிமை எனும் பொம்மநாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏற்பாடுகளை எஸ். குமார் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.